போதைப் பொருட்களுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு 12 பகுதியைச் சேர்ந்த 34 வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். மலேசியாவின் கோலாம்பூரிலிருந்து 2026 பிப்ரவரி 5ஆம் திகதி இன்றைய தினம் அதிகாலை 12:50 மணியளவில் வருகை தந்த விமானம் மூலம் இலங்கையை வந்தடைந்த போதே குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சுமார் 1 கிலோகிராம் எடையுள்ள போதைப் பொருட்கள் பொதிகளாக பொதி செய்யப்பட்டு சந்தேக நபரின் பயண பொதிக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் சந்தை பெறுமதி 10 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பில் உள்ள அபாயகரமான மருந்து பொருட்கள் கட்டுப்பாட்டு தேசிய சபையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சந்தேக நபர் 2026 பிப்ரவரி 5ஆம் திகதி இன்றைய தினம் நீர்கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். விமான நிலையத்தினூடாக முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் கடத்தல்களை தடுப்பதற்கு சுங்க அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.